இது நேற்றோ ஒளித்திரை வழங்குவது. இது வந்து தான் அலை அலைத்தி மரங்கிறது. அலைத்தி அலையத்தி காடும்போ அலையத்து மரம்போ. நீங்கள் க தூரம் பார்த்தீங்கன்னா வெறும் காடாக தான் காட்சி அளிக்கும் எல்லா இடமுமே. அதோட இலைகள் இந்த மாதிரி எப்படின்னாக்க, ஒருத்தர் எப்படின்னா ஒரு நிகழ்ச்சிக்கு வருவோம். என்ன பண்ணுறாருன்னா, ஒரு லைன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. புதுசாக கம்பி தந்தி மரம் லைன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு வழிப்போக்கனாக ஒருத்தர் வந்துக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து தந்தி மரத்துக்கு மேலே நின்றுக்கிட்டு இருக்காப்புல. அவர்கிட்ட கேட்குறாப்புல, லைனு கட்டிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாப்புல. லைனு வெட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாப்புல. என்ன காலையில் எப்படி பண்ணுற? சரி பார்த்துக்கிட்டு இறங்கியா? ஏன் ஏறையில் பார்த்து ஏறின எனக்கு கீழே பா வரையில் பார்த்து இறங்க தெரியாதா? ஆஹா அப்படின்ட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போகிறாரு. அவர் கம்பியை பின்னிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட கேட்குறாரு, கம்பியை கட்டி கம்பி கட்டிக்கிட்டு இருக்கீங்களா கம்பி கட்டிக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறாரு. இல்லை கட்டிக்கிட்டு இல்லை, கயிறு கட்டிக்கிட்டு இருக்கேன், கம்பி கட்டிக்கிட்டு இல்லை கயிறு கட்டிக்கிட்டு இருக்கேங்கிறாரு. ஆஹா காலையிலே ஆரம்பிச்சிட்டாங்களாடா அப்படின்ட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போய் இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போகிறாரு. அப்போ போஸ்ட் மரத்தை தூக்கி நடுறதுக்காக வச்சுருக்காங்க. என்ன போஸ்ட் மரம் தூக்கி நட போறீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை நான் நடுறேன், நீ தண்ணி ஊற்றிட்டு போ, அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் நாள் வந்தோடனே நான் வந்து காய பறிச்சிட்டு போகிறேன் அப்படிங்கிறாரு அந்த ல லைனு நடுறவர். ஆஹா இதை விட பெரிய பிரச்சனையாக இருக்கும் இருக்கடா, என்னடா அது இதை வாயை வச்சுக்கிட்டு முண்டாமல் இருக்க மாட்டாமா? சரி கொஞ்சம் அதுக்கும் கொஞ்சம் தூரம் போகிறாரு. ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கேருந்து லைன்மேனு அந்த இது எடுக்க வருவார். என்னது இந்த பில்லு கொண்டு வருவார். மாதம் மாதம் பில்லு கணக்கு எடுக்கிறவர். அவர் வர்றாரு. என்னய்யா மாதமாச்சையான்னாரு. பில்லுக்கு மாதமாச்சான்னாரு. பில்லு எப்படியா மாதமாகும்? யோ பில்லுக்கு மாதமாச்சா அதுக்காக கேட்குறேன், பில்லு மாதமாச்சா அதுக்காகனு கேட்டால் நீ என்ன பில்லு மாதமா பில்லு என்னைக்கியா மாதமாச்சு? இது மாதமான இருந்தால் தான் நிறையா பேர் புள்ள இல்லாதவெல்லாம் பில்லு வாங்கிட்டு போயிடுவாங்களே அப்படிங்கிறாரு. ஆஹா இதை விட நெருக்கட்டி வடையமாடா கொண்டாங்க புதைக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போய் நம்ம வாயை வச்சுட்டு போகிறது இவங்கள்ட்ட யாராச்சும் ஒருத்தனாலும் நல்லது சொல்கிறாங்களா? எல்லாம் இப்படியே சொல்லிக்கிட்டு போயிடறாங்களே, நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டுது. சரிட்டு கொஞ்சம் தூரம் போகிறாரு. அவன் மேலே ஏறி ஒருத்தன் லைனு கொடுக்குறாப்புல. என்னப்பா லைனு கொடுக்குறியாப்பாங்கிறாரு. ஆ ஆமாம் ஆமாம் லைனை கொடுக்கலாம்னு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. அடுத்த க நீ நானும் நாப்பா நல்லா ஒரு வார்த்தையாக சொன்னேன், சொன்னாலும் சொன்னேன், நீ தான் ஒரு நல்ல பையன், நல்ல பையனுக்கு ஒரு அழகு. இந்த ஆளுங்கள்லாம் என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க? அதெல்லாம் வே வேலை கடுப்பில் பேசிக்கிட்டு இருக்குது ஐயா அப்படிங்கிறாப்புல. ஆ சரி சரி, இந்த லைனை எங்கே கொடுக்க போகிற?
எந்த வீட்டில் பொண்ணு இருக்கோ அந்த வீட்டுக்கு தான் லைன் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறான். அடாடா, என்னடா இவனை விட எல்லாத்தையும் கலந்து சாப்பிட்டு சாப்பிட்ட சாப்பிட்ட பிறகு அப்படிங்கிறாப்புல. பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டாப்புல. போயிட்டு அவராக யோசனை பண்ணுறாரு, ஏன்டா இதெல்லாம் கேட்டோம், இவன் ஏன் இவங்க ஏன் இதுக்கு பதில் சொல்கிறாங்க, அப்போ நம்ம போ சும்மா போயிருக்காலுமே அப்படின்னு யோசனை பண்ண வேண்டிய சூழ்நிலையும் உருவாகும். காரணம் என்னன்னு கேட்டால், சில பேர் சும்மா இருக்க மாட்டோம், ஏதோ யாரோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்போம் அப்படின்ட்டு அவ நினைக்க மாட்டோம். ஏதாச்சும் போகல பயணப்பட்டு எங்கேயாச்சும் பயணப்படுவோம். பயணப்பட்டு போகல ஒருத்தர் வெளில வந்தோடனே, வெளில வந்து கொஞ்சம் தூரம் போனோடனே கேட்குறது யார்கிட்டையும் எதிர்பார்த்தவொடனே எதிர்பார்த்துட்டு அவன்கிட்ட ஒரு ஒரு வார்த்தை சொல்கிறது, அவன் ஏட்டிக்கு போட்டி அவர் வார்த்தை விட்டுருவான். அந்த வார்த்தை விட்டோடனே ஆகா கால்ரை ஏழரை கிளப்பிட்டான்டா, அப்போ போகிற இடம் இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு போனவோ பாதியிலே திரும்பிடுவோம். எப்படியும் இங்கேருந்து போ கிளம்பி போனவோ நல்ல காரியத்துக்கு போனவோ ஓ எதுக்கு வர ஆள்கிட்ட வாயை எதுக்கு ஏட்டிக்கு புட்டியாக கொடுத்துட்றது. அப்போ அவங்க ரிட்டன் ஆயிடுவோம். ஆளை அந்த பேச்சை பார்த்தோன்னே ரிட்டன் ஆயிடுவோம். நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு போனாக்கா அது கரெக்டாக நம்ம போகிற வேலை சரியாக நடக்கும். ஆனால் அவன் பதில் சொல்கிறத பார்த்துட்டு காலைல ஏழரை கிளப்பிட்டான்டா, அப்போ போன போகிற இடம்லாம் ஏழரையாக தான் இருக்கும், அந்த இந்த பயணத்தை நிப்பாட்டிடுவோன்ட்டு நிப்பாட்டிடுவோம். நம்ம வாயை வச்சுக்கிட்டும் நம்ம நம்ம வேலை உண்டு நம்ம போயிட்டு இருந்தாக்கா எந்த பிரச்சனைக்கும் வேலை இல்லை. யார்ட்டாச்சும் வேலையை கொடுத்து வான்னு சொல்லிவிட்டு கடைசியாக அவனை சொல்கிறது, நான் போகல அவன் சொன்னாண்டி, வாயை வாயை திறந்து சொன்னாண்டி, என்ன இப்படி தான் நடக்கும்னு நானும் நினச்சேன், அதே மாதிரி நடக்குது அப்படிம்போ. ஆனால் நம்ம நினச்சி போகிற காரியம் கரெக்டாக நடக்கும். ஆனால் அவன் விட்ற வார்த்தை, நம்ம விட்ற வார்த்தையில் தான் மற்றவர்களுடைய எதுவும் பேச்சு இருக்குது. நம்ம தேவையில்லாத வார்த்தைகளை விடும் பொழுது அவங்க தேவையில்லாமல் நம்மளுக்கு அந்த வார்த்தையை விடும் பொழுது போகிற காரியம் நான் கெட்டு போயிடும் அப்படின்றது ஒரே வார்த்தையில் முடிச்சு போடுறது, அவன் தலையில் தூக்கி போட்டு போயிடுறது. நம்ம எதுக்கு போகிறோமோ அதை பின்தொடர்ந்து இந்த மாதிரி போயிட்டு வா அப்படின்ட்டு போகிறது கிடையாது. ஏதாச்சும் ஒன்று சொல்லணுன்னா அந்த சொல்ல ஒரு இப்போ நடக்கிற பூரா கூத்தெல்லாம் அப்படி தான். ஒருத்தன் சாதகக்காரன் வந்துட்டான், இப்போ ஜாதகம் பார்க்குறவங்களாம் என்ன தெரியுமா முக்கியமான காரணம் வச்சுருக்காங்க, யாராச்சும் எதுக்கு வந்துட்டோம்னாக்கா அந்த காரியத்தை நிப்பாட்டிடுறது. அது போனால் அங்கே நடக்கும். ஆனாக்கா இவருக்குள்ளே ஒரு மனசுக்குள்ளே அந்த பேதலிப்பு வந்தோடனே அந்த மனசு எப்படி போய் சொல்லுதோ அதே போல் தான் அங்கேயும் நடக்கும். அந்த மனசுக்குள்ளே நம்ம வெற்றி என்று போகும்போது அந்த பாதை சரியான பாதைக்கு அமையும். அப்போ வெற்றி சரி இன்றைக்கி தோல்வி தான் அப்படின்னு என்று நினச்சி போகிறப்போ அந்த தோல்வி தான் அடையாது. ஆக ஆக மொத்தத்தில் ஒருத்தர் மீது ஒருத்தர் பழி போடுறது, ஒருத்தர் மீது ஒருத்தர் குற்றம் சுமக்கிறது, இது வந்து ஒரு கால காலதாமதம் இல்லை. இது ஜாதக பலன் மீது பற்று வைத்துள்ளவர் இந்த கருத்து ஆராய்ந்து கொண்டு வீட்டில் உட்காந்துருவாங்க. இந்த கருத்தே இல்லாதம அவன் பாட்டு காடு செடி மாடு கடுன்னு மண்டி இழிஞ்சு போகிறான் பாருங்க. அவனோட வாழ்க்கை அந்த அவன் போகிற இடம் பூரா சரியான பாதையாக அமைஞ்சிரும். இது கடகடா அப்படின்ட்டு போகிறவன்னா சரியான பாதையாக அமைஞ்சிரும். ஆனால் அந்த ஜாதக மொழி வர்றவளை பார்த்து எதிர்பார்த்து அவளை பார்த்துட்டு நிப்பாட்டுறது, குரங்கு போணுச்சுனாக்கா ஏன் போங்கன்னு நினைக்கிறது, ஆனை போணுச்சுனாக்கா ஏன் இது எப்படி போணுச்சுன்னு நினைக்கிறது, இந்த பா இதெல்லாம் இந்த உயிரினங்கள்லாம் போகையில் வந்து தடுத்து நிறுத்துவதாக உணர்றாங்க. உணரும் பொழுது தன்னுடைய தடைகள் அங்கே தான் குறுக்க நிற்கிது. இதுதான் முக்கிய காரணமாக இருக்குது என்று சொல்லி தடைகள் நீக்குவதற்கான காரணம் சிலருடைய வார்த்தைகளை நம்பி நம்முடைய வாழ்க்கையை இழப்பதற்கு சமமாகிறது நம் நடத்தையின் நடவடிக்கைகள் என்று சொல்லி இந்த ஒளித்திரை நிறைவடைகிறது.